ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயில்லையும் அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த அன்னாபிஷேகம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? பிரம்மாவுக்கு 4 தலைன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவருக்கு 5 தலை இருந்ததாகவும் அதனால் அவருக்கு தலகணம் ஏற்பட்டதுனால சிவன் அவரோட அந்த 5வது தலையை அவரோட கையாலேயே பிரித்து எடுத்திருக்காரு. இதனால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. சிவன் பிச்சு எடுத்த பிரம்மாவோட தலை பார்த்திங்கன்னா அவரோட கையிலேயே ஒட்டிக்கிச்சு. அது அவர் கையை விட்டு வெளியே போகாமல் ஒரு திருவோடாக மாறிடுச்சு. இந்த திருவோட்டில் எப்போ வந்து அன்னம் வந்து நிறையுதோ அப்போ தான் சிவனோட சாபம் நீங்கும். சிவனோட சாபம் நீங்கிறதுக்காக அன்னபூரணி அந்த பிச்சை பாத்திரம் திருவோடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அன்னமிடுறாங்க. அதில் அன்னம் நிரம்பி வழியுது. இதனால் சிவனோட சாபம் நீங்குது. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு தான் அன்னபூரணி அன்னமிட்டு சிவனோட சாபம் நீங்கினதுனால வருஷ வருஷம் ஐப்பசி பௌர்ணமியில் வர இந்த நாளில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு வழிபடுறது ஒரு வழக்கமாக இருக்குது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோவில்களில் அரிசி, காய்கறிகள் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கறது நம்ம வீட்டில் அன்னம் வந்து குறையாமல் இருக்கும் அப்படின்றது மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்துக்கான காரணம்.